தேவரீரை அடைவதற்கு சாஸ்திரங்களிலே பற்பல உபாயங்கள் இருக்கின்றன. அந்த உபாயங்கள் எல்லாம் துஷ்கரங்களாய் அமைந்திருக்கின்றன, துஷ்சகங்களாய் அமைந்திருக்கின்றன, செய்ய முடியாதவையாய் அமைந்திருக்கின்றன. அப்படி இருக்கிற போது செய்யக்கூடிய உபாயமாக சுகரமான உபாயம். சூகரம், சூகரம்னா பன்றின்னு அர்த்தம். சுகரம்னா சுலபமாக செய்யக்கூடியதுன்னு அர்த்தம். ஸூகரம் சொன்ன ஸுகரோபாயம். எம்பெருமானப்ப மூன்று உபாயங்களைத்தான் அற்புதமாக காட்டுகிறான். ஒன்னு, அவனுக்கு எண்டிசையும் உள்ள பூக்கொண்டு பற்பல புஷ்பத்தை எடுத்துக்கொண்டு புஷ்பார்ச்சனம் பண்ணுதல் ஒரு உபாயம் காட்டினார். அடுத்தபடியாக சரணாகதியாகிற உபாயம், அடுத்தபடியாக நாம சங்கீர்த்தனமாகிற உபாயம். இந்த மூன்று உபாயங்களை எம்பெருமான் தான் காட்டிக் கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான விஷயம். ஆகவே அதுல இந்த